அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாரம்பரிய முறைப்படி பாரம்பரிய அரிசிகளை வைத்து சத்து மாவு தயார் பண்ணி தரோம். இதுவே ரெண்டு வகையாக நாங்கள் தயார் பண்ணி தரோம். ஒன்று வந்து பாரம்பரிய அரிசிகளை வைத்து, இன்னொன்று வந்து பாரம்பரிய அரிசிகளும் மூலிகையும் கலந்து நாங்கள் சத்து மாவு தயார் பண்ணி தரோம். இந்த முதல் வகையான சத்து மாவு பார்த்தீங்கன்னா, நம்ம பாரம்பரிய அரிசிகளான கருப்பு கவுனி, பூங்கார், காட்டியானம், மாப்பிள்ளை சம்பா, கருங்குருவை இதை வச்சு சத்து மாவு செய்கிறோம். இதோட நன்மைகள் பார்த்தீங்கன்னா கண் பார்வை, சுகர், தைராய்டு, வெயிட் லாஸுக்கு ஏற்றதாக இருக்குது. அடுத்தது நம்ம இரண்டாம் வகையான சத்து மாவு பார்த்தீங்கன்னா, நம்ம பாரம்பரிய அரிசிகளான மூங்கில் அரிசி, கருப்பு கவுனி, காட்டியானம், மாப்பிள்ளை சம்பா அதோட மூலிகையும் கலந்து இந்த சத்து மாவு தயார் பண்ணி தரோம். இதோட நன்மைகள் பார்த்தீங்கன்னா எலும்பு, நரம்பு இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. உங்களுக்கு இந்த பாரம்பரிய முறைப்படி செய்த சத்து மாவு வேணும்னா டிஸ்பிளேல தெரிகிற eight nine three nine two nine one five zero one என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் மூலியமாகவும் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு இதை பற்றியான ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் அதே நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பாரம்பரிய அரிசிகளை பற்றி பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.